அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது நல்ல நாட்டு தென்னந்தோப்புங்க. மொத்தம் 5 ஏக்கர் பூமிங்க. இது பிஏபி பாசன வசதி உள்ள பூமிங்க. இதில் தனி கிணறு, சர்வீஸு, போரு எல்லாமே வந்துடுங்க. ஒரு 3.5-4 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல காப்பு மரமுங்க. ஒரு 20 to 25 வருஷம் மரம் இருக்குங்க. மிச்சம் ஒரு 1.5 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்லா பூமி வாஸ்து முறைப்படியும் இருக்குதுங்க. பாருங்கள், இந்த லேண்டு தாங்க. பக்கத்துலேயே நல்லா ஃபுல்லாக மல்பெரி எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டு தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேபர் தங்குறதுக்கு வீடு, ஒரு அது இல்லாமல் ஒரு கேரளா டைப்பில் ஒரு ஃபார்ம் லேண்டு, ஃபார்ம் வீடுங்க. கேரளா டைப்பில் வீடுங்க. ஒரு நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸு மாதிரியே நல்லா இருக்குங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. இங்கே நல்லா தீராத தண்ணியோடயே இருக்குதுங்க. இது ஒரு ஏக்கர் விலை வந்து பார்த்திங்கன்னா 42 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மொத்தம் 5.25 ஏக்கருங்க. பாருங்கள், இதுதான் வீடுங்க. இந்த வீடு தாங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பெரியவெட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. பெரியவெட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. நல்ல மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குங்க. நல்லா கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி மேலாலேயே இருக்குங்க. பாருங்க, இதில் ஒரு போர்வெல்லு, சப் மோட்ரு போட்டிருக்காங்க. நல்லா இது இந்த ஏரியாவில் விலை கம்மியான பூமி இதுதாங்க. இதை பார்க்கணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 8778737847ங்க. நன்றி.